இது எல்லாத்தையும் பேசி முடிச்ச நீதிபதி இன்று மாலைக்குள் இது சம்பந்தமான உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. மாலை எல்லாரும் காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நீங்க போய் மலை உச்சியில ஒரு தூண் இருக்கு, அந்த தூண்ல தான் தீபம் ஏத்தணும் அப்படின்னு இந்து அமைப்பினர் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. குறிப்பாக பாஜக கட்சியினர் இதுக்கு ஒரு வலுவான போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அந்த மலை உச்சியில இருக்கக்கூடிய அந்த தூண்ல நீங்க தீபத்தை ஏற்றிக்கொள்ளலாம், பத்து முப்பதுக்குள்ள நீங்க தீபத்தை ஏற்றிட்டு எனக்கு நீங்க அறிக்கை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு GR Saminathan சொல்றாரு. இவங்க உடனடியாக மதுரை முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டி இது வந்து எங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி, திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்து நாங்க நீதியை பெற்றுக் கொடுத்துட்டோம், இது எங்களுக்கான வெற்றி அப்படின்னு சொல்லி மலை மேல தீபத்தை ஏத்தணும் அப்படின்ட்டு போறாங்க. ஆனா மீண்டும் ஒரு முறை மிகப்பெரிய சர்ச்சை வெடிக்குது. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒட்டுமொத்த காவல்துறையும் தமிழ்நாடு அரசை இறக்கி அந்த இடத்துல தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி டிலே பண்ணிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் மேல போகக்கூடாதுன்னு சொல்றீங்க, நேத்தே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் சொல்லி கமிஷனரையுமே வந்து நீதிபதி வந்து காட்டமா பேசியிருக்கிறாரு. மீண்டும் ஒரு முறை நீங்க கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் தான் பண்றீங்க, நீங்க நீதிமன்ற உத்தரவை வந்து மதிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனாலும் கமிஷனரும் சரி அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் அவங்கள போறதுக்கு அனுமதிக்க மறுக்கிறாங்க.